போட முடியாது. அப்படி தூக்கி போடாம இருக்கணும். ஆனா அதை நேச்சுரலா எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த குழந்தைக்கு தக்க நேரத்துல தக்க சில அறிவுரைகள். ஒரு ஆண் உன்னை உற்று உற்று பார்க்கிறான் என்றால் அது எங்கேயோ தப்பு. எப்படி பேட் டச் சொல்லி கொடுக்கிறோமோ, ஒரு ஆண் தேவையில்லாமல் உன்னை உற்று உற்று பார்க்கிறான்னு சொன்னா கொஞ்சம் ஜாகிரதையா இரு. அந்த மாதிரி பார்வை வருகிற இடத்தில் பாரதி சொன்னாங்க இல்லையா, ஓடிடு, ஏதாவது பண்ணு, கத்து, இது ஏன் இவன் என்னை இப்படி பார்க்கிறான், அப்ப ஏதோ ஒரு தப்பான நோக்கம் இருக்கு, அந்த நோக்கம் சரியில்லை அப்படின்னு ஒதுங்க கற்றுக்கொள். அப்படி இல்லாம அவன் பார்க்கறான்னு சொன்ன உடனே நிறைய இடங்கள், I am sorry to say this, I am not against anybody, பல திரைப்படங்களிலேயும் பல மீடியாவிலையும் நாம பாக்குற மாதிரி அவன் பார்த்தோன்னா அங்கேருந்து ஒரு 10 பூ பறக்கும், உடனே இங்கேருந்து ஒரு 10 பூ பறக்கும், அப்ப இவளும் இப்படி பாக்குறா, அந்த மாதிரி அதெல்லாம் வந்து it is only possible in the screen, it is not real life அப்படிங்கறத அந்த குழந்தைக்கு நாம புரிய வைக்கணும். பல நேரத்துல பெண்கள் அழுதால், அதெல்லாம் நான் அதுக்குள்ள போகல, இப்ப பெண்கள் அழுதால் சரியா இல்லையா அப்படின்னு எங்க சிக்கல் வருதுன்னா, நீங்க சோசியலா நினைச்சு பாருங்க. ஒரு பெண் இப்படி வச்சுப்போம், ஒரு ஹைப்பத்தட்டிக்கல் சிச்சுவேஷன். ஒரு பெண், அவளுக்கு ஏதோ ஒரு சின்ன குறை, அந்த குறைக்கு என்ன வேணாலும் காரணமா இருக்கலாம். அந்த குறைய வந்து அவளால அம்மாட்ட சொல்ல முடியல, அந்த குறை அவ மனசுக்குள்ள இருக்கு. அந்த சந்தர்ப்பத்துல யாரோ அவளிடத்தில் வந்து முகம் தெரியாத ஒருவர் கண்டுபிடித்து விடுகிறான்னு வச்சுப்போம். ஒரு தராதரமற்ற ஒருவன் அவகிட்ட அந்த ஒரு சின்ன குறை இருக்கு, she is longing for appreciation அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடுறான். என்ன பண்ணுவான் தெரியுமா? அவளை பாராட்டுவான். அவகிட்ட வந்து அவ ரொம்ப உன்னை யாருமே புரிஞ்சுக்கல, நீ ரொம்ப உயர்ந்தவள், உன்னை சரியா புரிஞ்சுக்கல அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பேச்சு கொடுப்பான். இந்த பெண் எங்க கல்லிபிளா விடுவான்னா, ஓஹோ எனக்கு அம்மா என்கிட்ட அன்பே காட்டல, குடும்பத்துல யாரும் அன்பே காட்டல, but this man is showing me a lot of love and affection. அது லவ் அண்ட் அஃபெக்ஷன் இல்ல, இவளை இழுக்கிறதுக்கான ஒரு ஆயுதம்ங்கிறத அவ புரிஞ்சுக்காம அவ அந்த நேரத்துல அந்த மயக்கு வார்த்தைகளுக்கு வசப்பட்டு கீழே விழுந்துருவான். அதுக்கப்புறம் அவ போய் அங்க சிக்கினதுக்கு அப்புறம் அவ அவளை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுவான். அப்ப ஏன் இது வருது? என்னுடைய உணர்வுகளுக்கு அவன் அங்கீகாரம் தருகிறான், என்னுடைய உணர்வுகளுக்கு யாரோ அங்கீகாரம் தருகிறார்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணம். நான் என்ன சொல்றேன், என்னுடைய உணர்வுகளுக்கும் என்னுடைய பெருமைகளுக்கும் யாரோ அங்கீகாரம் தர வேண்டும் என்று எதிர்பார்ப்பு எனக்கு இருக்கக்கூடாதுங்கிறத புரிய வைங்க. That is very important. இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்ல எந்த விஷயத்தை வேணாலும் எங்க வேணாலும் எப்ப வேணாலும் யார் எதிரில் வேணாலும் பேசுறதுங்கிறது வந்துடுது. அது கொஞ்சம் கட்டுப்படுத்தப்பட வேண்டும்.